ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தியோட அப்பா வந்து நம்ம தானா குடிக்கிற ஜூஸில் வந்து மயக்க மருந்து போட்டு கொடுத்துரு, அதுக்கப்புறமா நீ உன் காரியத்தை முடிச்சிரு அப்படின்னதும் கார்த்திக்கும் என்ன பண்ணுறாங்கன்னா ஜூஸ் எடுத்துட்டு வந்து தானா கிட்ட கொடுத்ததும் நான் கொஞ்சம் லேட்டாக குடிச்சுக்கிறேன் அப்படின்னு டேபிள்லேயே வச்சுட்டு ஃபோன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா நம்ம சீனுவும் மாயாவும் எப்படியாச்சும் லொகேஷன் வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்களும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு வழியா மாயா போன்ல வந்து காமிச்சிருது நம்ம தனா வந்து எங்க இருக்காங்கன்னு. ஏன்னா தனாவோடதுல வந்து லொகேஷன் செஞ்சு லொகேஷன் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமா தான் நம்ம மாயா வந்து தனா இருக்கிற லொகேஷனை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இங்க பாரு சீனு, எஸ்ஆர் கொட்டல் காட்டுது அப்படின்னு சொன்னதும் சீனு சும்மா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன மாயா சொல்ற, கொட்டல்லவா அப்ப தனாவும் கார்த்திக்கும் தங்கி இருக்காங்க. ஆமா சீனு, என்னால நம்பவே முடியல. இந்த விஷயம் வெளியில போறதுக்கு முன்னாடி நாம எப்படியாச்சும் ரெண்டு பேரையும் மீட்டெடுக்கணும் சீனு, குயிக்கா வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் சீனுவும் ரொம்ப வேகமா கிளம்புறாங்க. ச்சே, தனா வந்து இப்படி பண்ணுவான்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சீனு. இங்க பாரு, ரெண்டு பேரும் தனித்தனி ரூம்ல தான் தங்கியிருப்பாங்க, நீ நினைக்கிற மாதிரி அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது தனா அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, தனித்தனி ரூம்ல தங்குறதுக்காக தான் இவ்வளவு தூரம் அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்களா, ஏன் சீனு இப்படி அநியாயத்துக்கு அப்பாவியா இருக்க, சரி வா அங்க போனா தெரியும்ல அப்போ இருக்கு உனக்கு அப்படின்னுட்டு சீனுவும் மாயாவும் வேகமா கிளம்பி அந்த எஸ்ஆர் ஹோட்டலுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா அந்த ரிசப்ஷன்ல இருக்கிற அவங்க வந்து பயங்கரமா குடிச்சிட்டு நிதானம் இல்லாம இருக்காங்க. சீனு மாயா வாரத்துக்கு முன்னாடியே அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து நம்ம தனாவும் கார்த்தியும் தங்கியிருக்கிற ரூமை கேட்கலான்னு பார்த்தா அந்த ரிசப்ஷன்ல நிக்கிற அந்த நபர் வந்து குடிச்சு போதையாகி மட்டி ஆயிட்டு கிடக்காங்க. சார் இவன் நிதானமே இல்லை சார், இப்போ கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டான், வாங்க சார் ஒவ்வொரு ரூமா தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கூட வந்து அந்த கான்ஸ்டபிள்ஸ் வந்து ஒவ்வொரு ரூமா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து சரியா அந்த இடத்துக்கு நம்ம மாயாவும் சீனுவும் வந்துடுறாங்க. நம்ம தன கார்த்திக் ரூமை கேட்கலான்னு வந்து அந்த ரிசப்ஷன் ஆக்கள்கிட்ட வந்து பார்த்தா அவன் வந்து மட்டும் ஆயிட்டு கிடக்கான். இப்போ இவனை எழுப்பி எந்த பிரயோஜனமும் இல்லை சீனுவா, ஒவ்வொரு ரூமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் போலீஸ் ஒரு பக்கம் ஒவ்வொரு ரூமா தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனுவும் மாயாவும் போலீஸை பார்த்துட்றாங்க. ஐயோ என்ன சீனு போலீஸ் வந்திருக்காங்க, கடவுளே நான் சொன்னேன்ல யாரோ திட்டம் போட்டு தான் இப்படி பண்ணிருக்காங்க சீனு, இப்போ தனாவும் கார்த்திக் சாரும் மாட்டினா அவ்வளவுதான், நம்ம குடும்பம் மானமே போயிடும் சீனு, போலீஸ் பார்த்து பாக்குறதுக்கு முன்னாடி தனா கார்த்திக் சார் ரெண்டு பேரையும் நாம அழைச்சிட்டு போகணும் வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் சீனுவும் தீவிரமா தேடிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி இங்க பாரு டைம் ஆச்சு தானா, ஜூஸை குடிச்சிட்டு தூங்கு, போனையே பார்த்துட்டு இருக்காத அப்படின்னதும் தனாவும் சரின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடிக்கலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து ஒருத்தங்க கதவு தட்டுறாங்க. இது பார்த்து தனா கார்த்தி அதிர்ச்சி ஆறாங்க. யார் அது அப்படின்னு சொல்லும் போது அந்த ரிசப்ஷனிஸ்ட் வந்திருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சீனு வந்து குரலை மாத்தி பேசினதும் உடனே கார்த்தி ஓடி போய் கதவை திறக்கிறாங்க. இங்க பார்த்தா தனா வந்து கீழ் பெட்லையும் கீழ் பெட்ல இருக்காங்க. இது பார்த்து தனா மாயா நம்ம சீனுவும் மாயாவும் செம அதிர்ச்சி ஆறாங்க.
இது சீனு நீங்க எப்படி வந்த சார், நீங்களா சார் இப்படிங்கிற மாதிரி சீனு வந்து கேக்குறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது சீனு தானா கண்ணத்துல வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. சீனு என்ன பண்ணிட்டு இருக்க, இப்போ அடிக்கிறதுக்கு டைம் கிடையாது. இங்க பாருங்க கார்த்திக் சார், உங்க ரெண்டு பேரையும் தப்பான கேஸ்ல மாட்டி விடணும்னு யாரோ திட்டம் போட்டு இப்படி உங்களை கோர்த்து விட்டுருக்காங்க. போலீஸ் வேற வந்துட்டு இப்ப ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டீங்க, அவ்வளவுதான், நம்ம குடும்ப மானமே போயிடும், குயிக்கா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே போலீஸ் கண்ணுல படாம அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா போலீஸ் எல்லா ரூம்லயும் தேடி பார்த்துட்டு இங்க யாரையுமே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேரா மகாலிங்கத்துக்கு போன் போட்டு, சார் நீங்க சொன்ன மாதிரி அப்படி இந்த ஹோட்டல்ல யாருமே இல்ல சார், என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டதும், சார் நல்லா தேடி பாருங்க அப்படின்னு மகாலிங்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா போலீஸ் வந்து ஓகே சார் பாக்குறோம் அப்படின்னுட்டு நல்லா எல்லா இடமும் தேடிட்டு இருக்காங்க.